அரசு மதுபான கடைகளை மூட வேண்டும். கஞ்சா போன்ற போதைப் பொருள்கள் கிராமப்புறங்கள் வரையில் பரவிக்கொண்டிருப்பதை தடுக்கிற வகையில் அதையும் ஒழிக்க வேண்டும். மது மற்றும் போதைப் பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு என்று அந்த கோரிக்கையை முன்னிறுத்தி நாம் நடத்த இருக்கிறோம். இந்த மாநாட்டில் கட்சி அரசியல் எல்லாவற்றையும் கடந்து ஜனநாயக சக்திகள் அனைவரும் பங்கேற்க வேண்டும். குறிப்பாக பாதிக்கப்பட்ட பெண்கள் எந்த சமூகமாக இருந்தாலும், எந்த மதமாக இருந்தாலும், எந்த கட்சியாக இருந்தாலும், எந்த அடையாளங்களை கொண்டிருந்தாலும் எல்லாவற்றையும் ஓரம் வைத்துவிட்டு இந்த ஒற்றை கோரிக்கைக்காக, ஒற்றை நோக்கத்திற்காக, உயர்ந்த நோக்கத்திற்காக அணிதிரள வேண்டும் என்று அறைகூவல் விடுப்பதற்காகத்தான்.